ஐயையோ ஐயையோ, என்ன கொல்ல வராங்களே, என்ன கொல்ல வராங்க. சதி சதி, இது சதி, என்ன கொல்ல வந்தது சதி, பெருஞ்சதி. ஆமாம், எல்லாம் சிறுபான்மை சிறுபான்மைன்னு தான் தூக்கி விடுவாங்க. சிறுபான்மை சிறுபான்மைன்னு தூக்கி விடுவாங்க. நாம கொடுத்தா வாங்கிக்கிட மாட்டாங்க, பெட்டிஷன்லாம் வாங்கிக்கிட மாட்டாங்க. ஆமாம், பேரிக்காட்டை உடச்சிக்கிட்டு வேகமாக வந்து கொல்ல வந்துட்டாங்க. ஆமாம், தாடி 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 வச்சுருந்தாங்க, தொப்பி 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 வச்சுருந்தாங்க. ஆமாம், வச்சுருந்தாங்க. தெரியுமில்ல உங்களுக்கு, தெரியணுமில்ல, இது தெரியணுமில்ல. சதி சதின்னா சதி, கொல்ல வந்துட்டாங்க, கொல்ல வந்துட்டாங்க. சதியோ சதி சதி. என் டிரைவர்கிட்ட கேளுங்க. ஆமாம், நாங்கள் என்ன ஸ்பீடில் வந்தோம், அவன் என்ன ஸ்பீடில் பேரிக்காட்டை உடச்சிட்டு வந்தான், எங்கள் மேலே மோதிட்டான். நான் அப்படி மயக்கம் போட்டேன், மயக்கமாயிட்டேன். நான் மயக்கமாகி அப்படியே காருக்குள்ளே மல்லாந்துட்டேன், மல்லாந்துட்டேன். அப்புறம் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது, தெரியாது. நான் யார்கிட்ட மோதிடுறது, முறையிடுறது? அது செவங்கிட்ட தான் முறையிடுவேன். நான் செவங்கிட்ட முறையிடுவேன். என்னது அது, லாரி எதுவும் வந்ததுன்னா, ஓ நேரடியாக வச்சு உன்னை பார்த்துடலாம் இங்கெல்லாம். ஓ, நான் அப்படிலாம் நினைக்கல, அது கிடையாது. இது நான் இப்போ ரொம்ப நாளாகவே சங்கியாக மாறி போனேன். சங்கியாக மாறி போனதுனால சிங்கி தட்ட வேண்டிய நிலைமைக்கு ஆளாகி போனேன். சும்மா சும்மா கேள்வி கேட்கக்கூடாது. ஆமாம், அங்கே அங்கே ரோட்லலாம் சிசிடிவி கேமராக்கள் இருக்கும். நீங்கள் பாருங்க, பார்த்து விசாரிச்சு. ஆமாம், தாடி வச்சவங்க, தாடி வச்சவங்க, குல்லா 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 வச்சவங்க, பாருங்க பாருங்க. இது வந்து நான் சைவ சித்தாந்த நிகழ்வுக்காக போனேன். ஆமாம், எஸ்ஆர்எம் குழுமம், அது அது சைவ சித்தாந்த நிகழ்வுக்காக தான் போனேன். ஆமாம், அங்கே யாரெல்லாம் கூடியிருந்தாங்க அந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, அதுக்காக தான் போனேன். மக்களே வணக்கம். நம்ம சில பல நாட்களாக வீடியோ போட முடியல. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதை தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஆமாம், நம்ம மதுரைக்குரிய மதுரை ஆதீனம் போற்றுதலுக்குரிய சைவ சித்தாந்த மடாதிபதி அவர்கள், அதாவது சமயம், அந்த சமயம் தமிழ் வளர்த்த சமயம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன ஒரு காலத்தில் ஒரு பழமொழியாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டி எழுந்து குண்டி தட்டினால் குப்பை பறக்கும். நல்லா கவனிங்க, ஆண்டி எழுந்து குண்டி தட்டினால் குப்பை தான் பறக்கும். ஆனால் இப்போ இருக்காரு ஆண்டி, இவர் எழுந்து குண்டி தட்டினால் விஷ கிருமிகள் பறக்கிறது. இது இப்போ இருக்கார்ல தேசிகர், ஏதோ ஒரு தேசிகர், அந்த ஆதீனம் மதுரை ஆதீனம், போற்றுதலுக்குரிய ஆதீனம் மதுரை ஆதீனம் ஏற்கனவே இருந்திருக்கிறார். அவர் வேற, அவர் குரானையும் படிப்பார், குரானையும் போற்றுவார். அவர் எல்லா மதத்தையும் இணக்கமாக ஐக்கியமாக அரவணைத்துக் கொள்வார். அவர் வேற, இவர் அவருக்கு பெற வந்த ஆதீனம், இவர் வேற. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் எழுந்து குண்டி தட்டினால் விஷக்கிருமிகள் பரவுது. அந்த அளவில் இந்த சைவ ஆதீனம் இருக்காரு. யாராவது ஏதாவது மாற்று கருத்து சொல்றதா இருந்தாலும் சொல்லலாம். விஷக்கிருமிகள் பரவுதா இல்லை கலவர விதைகள் அவர் குண்டியிலிருந்து பரவுதாங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். அதாவது வாயிலிருந்து தாங்க பரவுது, அவர் குண்டியிலிருந்து தான் பரவல, வாயிலிருந்து தான் பரவுது. அந்த அளவில் கலவர கபோதியாக இந்த மதுரை ஆதீனம் ஆதீனகர்த்தா செயல்படுகிறார். இவர் மதுரையிலிருந்து சென்னைக்கு போகிறார், ஒரு நிகழ்வுக்காக போகிறாருன்னு வைங்களேன், செங்கல்பட்டு போகிறார். அப்போது கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இந்த உளுந்தூர்பேட்டையில் ரோடு கிராசிங், 4 முக்கு ரோடு சந்திப்பில் அங்கேருந்து ஒரு கார் வருது. இவர் காரு பைபாஸில் இல்லை, நல்ல செம ஸ்பீடு, 120 தான் போய்கிட்டு இருந்திருப்பார். ஏன்னா அந்த காரின் டிரைவர் இவர், நம்ம ஆதீனகர்த்தாவினுடைய கார் டிரைவர் வந்து நல்ல இளைஞர், நல்ல பொய் பேச தெரிந்தவர் அல்ல, கற்றவர் அல்ல, பொய்யிலே பிறந்தவர், பொய்க்கென்றே பிறந்தவர். அந்த கார் டிரைவர் ஓட்டிக்கிட்டு போகிறதுனால அங்கிருந்து ஒரு கார் வருது. அந்த காரு கொஞ்சம் ஸ்லோவாக வருது. இவிய காரு செம ஸ்பீடு, அங்கேருந்து வார காரை கூட கவனியாமல் இவிய காரு என்ன யார், நம்ம ஆதீனம் காரு, நம்ம சைவ சித்தாந்த மடாதிபதியினுடைய காரு அப்படி சும்மா கண்ணிமைக்க நேரத்தில் வருது. எவனாவது இடையில அமுட்டான்னு வைங்க, அவனுக்கு சிவலோக பதவி தான், அதை கொடுத்துருவார். சைவாதீனம் வந்து பதவி கொடுக்கணும்னா சிவலோக பதவி கொடுத்துருவார் அவர் கார்லேயே. அந்த அளவில் அவருடைய காருடைய வேகம் இருக்குது. பார்த்தா தெரிஞ்சிருமா, பார்த்துக்கிடுங்க.
அந்த காருடைய வேகம் இவ்வளோ இருக்கா, அந்த கார் வந்த கார் பிரேக் போட்ட காராக நின்றுக்கிடுது. இவ்விய ஒரு சின்ன உரசல், அதாவது மயிரிழையில் உயிர் தப்பினாருங்கிற மாதிரி சின்னதான உரசல், அந்த உரசல் ஏற்படுகிறது. அந்த உரசல் ஏற்பட்ட உடனே இவிய கிட்டத்தட்ட ஒரு 200, 250 அடி தள்ளி தான் போய், அல்லைன்னா 100 மீட்டர் கூட தள்ளி போய் காரை நிறுத்தியிருப்பார் மதுரை ஆதீனம். ஆனால் அந்த கார் அந்த இடத்துல நின்றுட்டு கொஞ்ச நேரம் கழித்து திகைச்சு போய், அந்த டிரைவர் திகைச்சு போய் தன்னை அறியாமல் இப்படி ஒரு நிகழ்வு என்ன ஸ்பீடில் இது அப்படின்ட்டு யோசித்து, காருக்கும் பெருஞ்சேதம் கிடையாது, எந்த காருக்கும் பெருஞ்சேதம் கிடையாது. அந்த கார் டிரைவர் அதற்கு பிறகு இடதுபுறமாக ஓரமாக வண்டியை திருப்புகிறார். அதிலிருந்து ஒருவர் இறங்குகிறார், அதற்கு பிறகு வண்டியை திருப்புகிறார், கூட ஒருவர் இறங்குகிறார். அங்கிருந்து மதுரை ஆதீன கார் 100 மீட்டருக்கு அப்பால் நிப்பாட்டின கார்லேருந்து இறங்கி 2 பேரும் விறுவிறுன்னு வாராக. இது சிசிடிவியில் ரெக்கார்டு ஆகிருக்கு. அப்புறம் மற்றபடி மற்ற வாகனங்கள் நின்று மறைத்து கொள்வதனால மேற்படி ரெக்கார்டுகள் தெரியலைன்னு வச்சுக்கிடுங்களேன். இதுதான் நடந்திருக்கு. ஆனால் நம்ம மதுரை ஆதீனம் என்ன சொல்கிறாங்கன்னா, கலவரத்தை விதைக்கும் பொருட்டு சொல்கிறார் பாருங்க.
தொப்பி, தாடி, அவ்வளோதான் சொல்லு.
பிரிட்ஜு வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்ல.
நம்பர் பிளேட் இல்லை.
இன்ன வரைக்கும் அந்த லோக்கல் லிமிட்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல. நம்ம இண்டிபெண்ட்
அதான் சொல்லிட்டேன்ல.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
தொப்பி, தாடி.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, controversy, please don't create controversy sir, please please don't create controversy
ஆமா, அவ்வளவுதான் சொல்லி இந்த சொல்லிட்டேன்ல. எதானே கேட்டேன், எதான்
okay. ஆ வாங்க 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 சார்.
வாங்க,
அது உழவு, அது காவல்துறை பார்த்துக்கிறாங்க.
அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
அரசாங்கம்.
வாங்க வாங்க சார்.
நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமாட்ட தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சிறுபான்மையினுக்கு தானே சலுகைகள். சலுகை பூரா அங்கே தானே செய்யறாங்க. நான் கொடுத்தா எடுக்காது. தொப்பி.
இப்படி சொல்லுதாரு. அவர் டிரைவரும் சேர்ந்து, ஆமாம் இவங்க தான் வந்தாங்க, ஸ்பீடாக வந்தாங்க, பேரிக்காட்டை உடச்சிக்கிட்டு வந்து எங்களை மோதி புட்டாங்க, இப்படி நடந்துட்டு அப்படிங்கிறார். இவர் மதுரை ஆதீனம் ஒரு போற்றுதலுக்குரிய ஆதீனத்தை சேர்ந்தவர். அவர் மத நல்லிணக்கப்படி மத நல்லிணக்கம் பேணுபவராக இருக்க வேண்டுமா, இல்லை இஸ்லாமியர்கள், அதாவது தாடி வைத்தவர்கள் குல்லா வைத்தவர்கள் வந்து என்னை கொல்வதற்கு சதி செய்தார்கள் அப்படின்னு அவர் ஒரு கலவர விதையை தூவ வேண்டுமா? கலவர விதையை தூவிட்டார். இது வந்து எவ்வளவு மோசமான கீழ்த்தரமான அடி முட்டாள்தனமான சங்கிகளின் செயல். 22ஆம் தேதி அங்கே நடந்துச்சு இல்லை, எங்கள் பகல்காமில், காஷ்மீரில் பகல்காமில் 28 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். டூரிஸ்டுகள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் அங்கே போயிருந்தாங்க. அதில் பலர் தப்பித்து கொண்டார்கள். மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களில் 28 பேர் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அதற்கு காரணம் தீவிரவாதிகள். எங்கிருந்து வந்த தீவிரவாதிகள்? 200 கிலோமீட்டர் எப்படி உள்நுழைந்து வந்தார்கள்? நம்ம நாட்டுக்குள்ள எல்லையை தாண்டி 200 கிலோமீட்டர் எப்படி உள்நுழைந்து வந்தார்கள்? அங்கிருந்த பாதுகாப்பு அரண்கள் என்னவாயிட்டு? அதெல்லாம் பெரிய பெரிய கேள்விக்குறிங்க. ஆமாம், 56 இன்ச்சா இருக்கும்போது வந்து அவர் செவந்த கண்களோடு வந்தார். காது ஜிவு ஜிவு ஜிவுன்னு ஏறிட்டு வந்து நேரே எங்கே போனார்? பகல்காம் போயிட்டாரா? அது எப்படி போக முடியும்? பீகார் போவோம், எலெக்ஷன் ஒர்க்குக்கு பீகார் போவோம். அதை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்கணும்ல. இந்த மாதிரி கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த ஒத்துவது, இந்த கலவர விதைகளை தூவுவதற்கு யாரு? நம்ம ஆதீனமே காரணகர்த்தாவா இருக்கார். ஆதீனகர்த்தா காரணகர்த்தாவா இருக்கார், கலவரத்துக்கு காரணகர்த்தாவா இருக்கார். இவருக்கு என்ன செய்யலாம்? இப்போ அந்த டிரைவர் மீது 2 வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, வேகமாக காரை ஓட்டினார் அப்படின்ட்டு. இன்னும் மேற்கொண்டு அவர் பொய் சொன்னார்லாம் வழக்கு பதியணும். நியாயமாக நீதிமன்றம், மதுரை நீதிமன்றம் என்ன செய்யுதுங்கிற கேள்வியெல்லாம் கேட்கணும். சூமோட்டாவாக எடுத்து இந்த வழக்கை விசாரிக்கணும். ஏன்னா கலவரத்தை பரப்பும் விதமாக பொய் சொன்ன ஆதீனகர்த்தாவை தண்டிக்கக்கூடிய இடத்தில் நீதிமன்றம் தான் இருக்குது. ஏன்னா அரசு முன்னெடுத்ததுன்னா உடனே பிஜேபிக்காரன் அவங்க கூட தான் ஒரு கூட்டணி சேர்ந்துட்டாங்க, அடிமைகள் கூட்டணி சேர்ந்துட்டு எல்லாரும் சேர்ந்து நின்றுட்டு ஆதீனத்தை விடுதலை செய்ய வேண்டும், புனிதமான ஆதீனத்தை விடுதலை செய்ய வேண்டும்னு போராடுவான். அந்த அரசுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படும். அதை விட நீதிமன்றம், நம்ம பெரும் மதிப்பிற்குரிய GR Swaminathan அவர்கள்லாம் அங்கே இருக்காங்க. அவங்க உண்மையை ஊருக்கு உறக்க சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்க இந்த நீதிமன்றத்தில் சூமோட்டாவை வழக்கு எடுத்து இந்த ஆதீனத்துக்கு ஒரு குட்டு குட்டுனாங்கன்னா அந்த மக்கள் நீதிமன்றத்தை நோக்கி வணக்கம் செலுத்துவாங்க.